ஸ்ரீ ராகவேந்திர சகல பிரதாதா ஸ்வபாதகஞ்சத்வய பக்திமத்ய அகாத்ரி சம்பேதன திருஷ்டிவஜ்ரக க்ஷமாசுரேந்திரோ சவத்து மாம் சதாயம். ஸ்ரீ ராகவேந்திர குருஸ்தோத்திரம் ஸ்லோகம் மூன்று. ஸ்ரீ ராகவேந்திரர் தம் இரு பாத பங்கயங்களில் பக்தியை கொண்டவர்களுக்கு எல்லா அபீஷ்டங்களையும் கொடுத்து அருள் புரிவார். நம் பாவமாகிய பர்வதத்தை மலையை பூராவும் அழிப்பதில் தன் பார்வையாகிய வஜ்ராயுதம் கொண்டவர். பூலோகத்து தேவர்களான பிராமணர்களில் இந்திரன் சிரேஷ்டராவார். அப்பேற்பட்ட பிரசித்தரான ஸ்ரீ ராகவேந்திரர் என்னை எப்போதும் காப்பாராக. ஸ்ரீ ராகவேந்திரோ ஹரிபாத கஞ்ச நிஷேவனாலப்த சமஸ்த சம்பத் தேவஸ்வபாவோ திவிஜத்ருமோயம் இஷ்டப்ரதோ மே சததம் ச பூயாத். ஸ்ரீ ராகவேந்திர குருஸ்தோத்திரம் ஸ்லோகம் நான்கு. ஸ்ரீ ராகவேந்திரர் ஸ்ரீஹரியின் சரண கமலத்தை நன்கு பரிசரணை செய்து அதனால் எல்லா ஐகிக ஆமுஷ்மிக சம்பத்துக்களை அடைய பெற்றவர், தேவாம்சம் பெற்றவர், கற்பக விருட்சத்திற்கு ஒப்பானவர். அடியேனுடைய அபீஷ்டத்தை எல் எப்பொழுதும் அளிப்பவராவாராக. நண்பர்களே, இன்றைய பொன்னான குருவாரத்தில் குருமார்களை வணங்கித் தொழுதால் நம் பாவங்கள் குறையும். மாதா பிதாவை அடுத்து குரு வழிபாடுதான் முக்கியமானது. நமது குருமார்களின் மூலம் நாம் நம் கோரிக்கைகளை இறைவனிடம் எடுத்துச் செல்லும்போது அவற்றை இறைவன் உடனே பரிசீலித்து நம் அபீஷ்டங்களை பூர்த்தி செய்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை என்பது போல் நாமும் இன்றைய குருவாரத்தில் குருவை வணங்கி நம் Bhakthi Chinthana சேனலின் நூற்றி பதிமூன்றாம் வீடியோவின் மூலம் இன்றைய குருவார மந்த்ராலய மகான் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் அவர்களின் சில மகிமைகளை குருவாரம் குருமகிமை என்ற தலைப்பில் காண்போம் வாரீர். ஒன்றிற்காக இன்னொன்று. தர்மபுரியிலே ஸ்ரீ பி வி ஸ்ரீனிவாசராவ் தம்பதியர் இனிதே இல்லறம் நடத்தி வந்தனர். அவர்கட்கு ஒரு மகன் பிறந்து பதினான்கு ஆண்டுகள் ஆகியிருந்தது. அப்போதெல்லாம் ஒரு குழந்தை பிறந்திருந்தாலும் அதற்கு இணையாக இன்னொன்று இல்லையே என்று ஏங்குவர். திம்மண்ணப்பட்டர் கோபிகாம்பாள் தம்பதியருக்கு ஒரு மகளும் மகனும் இருந்தும் கூட இன்னொரு மகவிற்காக திருமலை வாசனை வேண்டி அதன் பயனாய் பிறந்தவர் தானே நம் ராகவேந்திரர். ஸ்ரீனிவாசராவ் தம்பதியரும் இன்னொரு மகவிற்காக பிரார்த்தனை செய்தும் பலன் இல்லாமல் இருந்ததால் ஏதேனும் க்ஷேத்திரத்திற்கு சென்று பிரார்த்தனையை செலுத்த எண்ணினர். தம்பதியர் இருவருக்குமே அபரிமிதமான ராக அபரிமிதமான ராகவேந்திர பக்தி. அதனால் மந்திராலயம் செல்ல முடிவெடுத்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து ராவ் தம்பதியர் திடபக்தியோடு மந்திராலயத்திலே சங்கல்ப சேவை மேற்கொண்டனர். நாட்கணக்கில் அல்ல மாதக்கணக்கில் ஸ்ரீ ராகவேந்திரரை நியமமாக தொழுதனர்.
சுமார் மூன்று மாத காலம் சேவை செய்த பின் ஸ்ரீ ஸ்ரீனிவாசராவ் தம்பதியர் தர்மபுரிக்கு திரும்பினர். அடுத்த ஓராண்டில் ஸ்ரீ ராயர் அனுகிரகத்தினால் அவர்களுக்கு ஒரு ஆண் மகவு பிறந்தது. ஸ்ரீ ராகவேந்திரர் அருளால் பிறந்தமையால் அக்குழந்தைக்கு ராகவேந்திரர் என பெயரிட்டு நல்லொழுக்கங்களையும் பக்தியையும் ஊட்டி வளர்த்து வளரலாய் வளர வர வரலாயினர். இந்த ராகவேந்திரன் படித்து பணிபுரிந்து திருமணம் செய்து நன்மக்களை ஈன்று பணியிலிருந்தும் ஓய்வு பெற்றார். ஆனால் ஒரு முறை கூட இவருக்கு மந்திராலயம் செல்லும் வாய்ப்பே ஏற்படவில்லை. இத்துணைக்கும் தான் ஸ்ரீ ராகவேந்திரர் அருளால் பிறந்ததும் வளர்ந்ததும் இவர் நெஞ்சில் எப்போதும் நிழலாடி கொண்டிருந்தும் இவரும் பரிபூர்ண பக்தி கொண்டிருந்தும் மந்திராலயம் செல்ல முடியவில்லையே என ஏங்கினார். ஆனால் எதையும் காரண காரியத்தோடே தான் ஸ்ரீ ராகவேந்திரர் செய்வார் அல்லவா? அதன்படி இவர் நிறைவேற்ற வேண்டிய ஒரு பணி இவருக்காக காத்திருந்தது. அதன்படி இவரின் நண்பர் திரு வி ஸ்ரீனிவாசன் என்பவர் இவரது ஜாதகத்தை ஒருமுறை பார்த்தபோது, நீங்கள் ஸ்ரீமன் நாராயணருக்கு ஒரு ஆலயம் அமைக்கும் பாக்கியம் உள்ளது, இது சத்தியம் என்ற போது இவரால் நம்ப முடியவில்லை. சொன்னவரோ நல்ல கைத்தேர்ந்த ஜோதிடர், தினமணியில் பரி பணிபுரிந்தவர். அன்று முதல் இவருள்ளும் அதே நினைவுதான். நாராயணனுக்கு நான் கோயில் அமைப்பதா, இது சத்தியம் என்றாரே, அப்படியானால் இது சத்தியமானால் நாராயணா, சத்தியமான நாராயணனுக்கே கோயில் எழுப்புகிறேன், இது நான் வணங்கும் ஸ்ரீ ராகவேந்திரர் மீது ஆணை. அதன்படி கடந்த பதினெட்டு ஒன்று தொண்ணூறு அன்று ஸ்ரீ சத்யநாராயண கோயிலுக்காக சாஸ்திரோக்தமாக அடிக்கல் நாட்டப்பட்டது. இன்றிலிருந்து இன்னும் முப்பத்தாறு மாதங்களில் இங்கே ஆலயம் எழும்பி கும்பாபிஷேகமும் ஆகிவிடும் என்று அதே ஜோதிடர் சொன்னதும் இம்முறை இவருக்கு அதிலே ஒரு பிடிப்பே ஏற்பட்டுவிட்டது. அதற்கான வேலைகளில் இவரும் இவரின் துணைவியாரும் மகனும் முழு மூச்சாய் இறங்கினர். ஆலயத்திற்காக அடிக்கல் நாட்டப்பட்ட இடம் இவரது சொந்த இடம். அதற்காக இவரது குடும்பமே பிரதிபலன் பாராது உழைக்கத் துவங்கியது. திரு பி எஸ் ராகவேந்திரன் அவர்களின் குமாரர் திரு முரளி மனோகரன் பல இடங்களுக்கும் சென்று பக்தி பிரவச்சனங்களை செய்து ஸ்ரீ சத்யநாராயணர் கோயிலுக்காக நிதி திரட்டினார். முரளி மனோகர் மிகவும் ஆச்சாரமானவர். இது நாள் வரை ஹோட்டலில் கூட சாப்பிட்டதில்லை. மிகவும் நேமமாக தெய்வ காரியங்களில் ஈடுபட்டதனால் தானாகவே பலரும் இவர் கொண்ட காரியங்களுக்கு கை கொடுக்கலாயினர். திரு பி எஸ் ராகவேந்திரன் குடும்பத்தினருக்கு இந்த கோயில் விஷயத்தில் தன்னம்பிக்கை இழக்குமாறும் சிலர் பேசிக்கொண்டனர். சத்யநாராயண பூஜை செய்யும் வழக்கம் கூட நம் குடும்பத்தில் இல்லையே, அப்படி இருக்க அவருக்கே கோயிலா என்று இவரது பெரியப்பா மகன் கூட கூறினார். ஆனால் பதினொன்று பத்து தொண்ணூற்றி இரண்டு அன்று ஸ்ரீ லட்சுமி சத்யநாராயணர் கோயில் கும்பாபிஷேகம் என்று நாள் குறித்து விட்டதும் அதற்கான தொகை பெருமளவில் தேவைப்பட்டதும் என்ன செய்வதென்றே புரியவில்லை. எவ்வளவு இடம்தான் அலைவது? அப்பா குரு ராகவேந்திரா, இன்னும் ஒரு மாத கால அவகாசமே இருக்கிறது. எப்படி நான் கும்பாபிஷேகத்தை முடிக்கப் போகிறேன் என்றே தெரியவில்லை. அதனால் அந்த பொறுப்பை உன்னிடம் விட்டு விடுகிறேன். நான் பிறந்த அறுபத்தேழு வருடங்களாகிவிட்டது. இன்னும் ஒரு முறை கூட நான் மந்திராலயம் வந்ததில்லை. குறிப்பிட்ட தேதியில் கும்பாபிஷேகத்தை நிறைவேற்றிவை. ஆன வருடங்கள் ஆகிவிட்டது. கும்பாபிஷேகம் ஆன பின்பே உன்னை வந்து தரிசிப்பது என்று முடிவெடுத்து விட்டேன் என்று ஆவேசமாய் மனத்தில் நினைத்து கொண்டார். சதா சர்வ காலமும் ஸ்ரீ ராகவேந்திர ஸ்மரணைதான். எப்படி முடிப்பது என்றிருந்த கும்பாபிஷேகம் சீரும் சிறப்புமாக அதே தேதியில் நிறைவேறியது. எப்படி பணம் வந்தது என்று அவருக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஸ்ரீ லட்சுமி சமேத சத்யநாராயணரோடு ஸ்ரீ ஆஞ்சநேயர், ஸ்ரீ கணபதி, ஸ்ரீ துர்க்கை, நவகிரகம் மற்றும் நாகப்பிரதிஷ்டையும் செய்யப்பட்டு மண்டலாபிஷேகம் போன்ற மற்ற காரியங்களையும் முடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று மார்ச் மாதம் யுகாதி தினம் இரவு புறப்பட்டு மந்திராலயம் சென்று ஒரு வார காலம் சேவை செய்து திரும்பினார் திரு பி எஸ் ராகவேந்திரன். இன்றளவும் இந்த ஆலயத்தில் மிக சிறப்பான பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. தாம்பரம் பஸ் நிலையத்திலிருந்து பதினெட்டு ஹெச் ஐம்பத்தைந்து பி போன்ற பேருந்துகள் மூலம் கன்னடபாளையம் ஸ்டாப்பிங்கில் இறங்கி இவ்வாலயத்திற்கு செல்லலாம். பாருங்கள், இதை போன்ற ஒரு காரியத்தை முடித்துவிட்டே தன்னை தரிசிக்க வேண்டும் என்றுதான் ஸ்ரீ ராகவேந்திரர் அறுபத்தேழு வருடம் என்னை காக்க வைத்தார் போலும் என்று கண்களில் நீர் துளிக்க கூறுவதை கேட்க கேட்க, அங்கு நிகழும் மகிமையை கூறுவதை கேட்க கண்கள் பணிக்கும். ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திரர் சுவாமிகள் நிகழ்த்தும் மகிமைகள் அனைத்திலும் நிச்சயம் ஒரு உட்பொருள் அடங்கியிருக்கும். சில காரியங்களில் கால் வைத்துவிட்டு அது நீண்டு கொண்டே போனால் அதனால் ஏற்படும் மனவேதனை சொல்லி மாளாது. ஆனால் முடிவில் ஸ்ரீ ராயரின் அனுகிரகம் கிட்டும்போது முன்பு நடந்ததெல்லாம் ஒரு நொடியில் நிகழ்ந்ததைப் போல் ஆகிவிடும். ஸ்ரீ பி எஸ் ராகவேந்திரன் சாதாரணமாக மந்திராலயம் செல்வதற்கும் ஒரு புனிதமான பணியினை நிறைவேற்றிவிட்டு சென்றதற்கும் எவ்வளவு வித்தியாசம் இருந்திருக்கும். குருராஜா, இதற்காகத்தானா நீ அப்படியெல்லாம் நாடகமாடினா என்று உள்ளம் குதூகலித்திருக்குமே. ஒன்றிற்காக இன்னொன்று என்று ஸ்ரீ குருராஜன் அனுகிரகிக்கும் விதம் இருக்கிறதே, அது அது அதி அபாரமானது. காலம் கடக்க கடக்க நம்முள்ளும் ஒரு வைராகியத்தை ஏற்படுத்தும். குருராஜா நீயே கதி என்ற திடபக்தியை மேலும் மேலும் சேர்த்து வைக்கும். குறைவின்றி அருள்கின்ற குரு ராகவேந்திரர். ஸ்ரீராகவேந்திரோ ஹரிபாத கஞ்ச நிஷேவனாலப்த சமஸ்த சம்பத் தேவஸ்வபாவோ திவிஜத்ருமோயாம் இஷ்டப்பிரதோ மே சததம் சபூயாத். ஸ்ரீஹரியின் பாதாரவிந்தத்தை ஆச்சரியத்து எல்லா சம்பத்துக்களையும் அடைந்தவரும் கல்பவிருட்சமாக இருப்பவருமான இந்த ஸ்ரீ ராகவேந்திரர் எனக்கு இஷ்டமானவற்றையெல்லாம் கொடுப்பவராக ஆகட்டும். ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் பிரீத்தியான சிஷ்யரான ஸ்ரீ அப்பனாச்சாரியார் மேற்படி ஸ்லோகத்தில் அருளியபடி நமக்கு இஷ்டமானவையெல்லாம் கொடுக்கக்கூடியவராகத்தான் ஸ்ரீ ராகவேந்திரர் விளங்கி வருகிறார்கள். ஸ்ரீ ராகவேந்திர பிருந்தாவன பிரவேசம் செய்யும் சமயத்தில் ஸ்ரீ அப்பனாச்சாரியாரை மந்திராலயத்தில் இல்லாமல் செய்தது கூட ஸ்ரீ ராகவேந்திரரின் செயல்தான். பிட்சாலயாவிலிருந்து பதறி அடித்துக்கொண்டு ஓடி வந்து துங்கையை பிரார்த்தித்து ஸ்ரீ குருராஜரின் மேல் ஸ்ரீபூர்ண போத ஸ்தோத்திரத்தை இயற்றி பாடிக்கொண்டு வந்ததும் துங்கபத்ராவின் வெள்ளம் பிளந்து கொண்டு வழிவிட்டதும் இவையெல்லாம் அப்பனாச்சாரியார் மந்திராலயத்தில் இருந்திருந்தால் நிகழ்ந்திருக்குமா? பூஜ்யாய ராகவேந்திர என்னும் ராகவேந்திராய என்னும் ஸ்லோகத்தை உச்சரிக்காத ராகவேந்திர பக்தர் யார் இருப்பார்கள்? உலகெங்கும் அப்பனாச்சாரியார் இயற்றிய ஸ்லோகத்தை ஸ்மரித்து கொண்டிருக்கும் பாக்கியத்தை ஸ்ரீ ராகவேந்திரர் அவருக்கு அருளியிருக்கிறார் அல்லவா? பிருந்தாவன பிரவேசத்தின் போது அப்பனாச்சாரியரும் மந்திராலயத்திலே இருந்திருந்தால் இந்த பாக்கியம் அவருக்கு கிட்டியிருக்குமா? யுக யுகத்திற்கும் அவரின் ஸ்லோகங்கள் அமரகாவியமாய் ஜீவித்து நின்று நிலைக்கப் போகும் அற்புதம் விளைந்திருக்குமா? ஆனால் துங்கபத்ரா அவருக்கு வழிவிட்டதோ ஜீவனான ஸ்லோகத்தை அவர் இயற்றியதோ அவருக்கு பெரிதாக தெரியவில்லை. தாம் இவ்வளவு தூரம் ஓடோடி வந்தும் ஸ்ரீ குருராஜரை காண முடியவில்லையே என்று முட்டி மோதிக்கொள்கிறார். சாட்சி ஹயாஸ் யோத்ரஹி எனும் ஸ்ரீ குருராஜரின் கணீர் என்ற குரலால் அப்போதைக்கு அவருக்கு பரவசம் ஏற்பட்டாலும் கூட குருராஜரை காணாதது அப்பனாச்சாரியருக்கு நெஞ்சினில் வருத்தத்தை தான் ஏற்படுத்தியது. ஆனால் குருராஜரின் கருணை நம்முடைய இந்த ஜென்மாவோடு முடிந்து விடுவதில்லை. கீதையிலே பகவான் அர்ஜுனனிடம், பார்த்தா உனக்கும் எனக்கும் இந்த ஒரு ஜென்மம்தான் என்று நினைத்து விடாதே, பல ஜென்மங்கள், ஆனால் அதை நீ அறிய மாட்டாய், நான் அறிவேன் என்கிறாரே. அவ்வாறு அந்த பரமாத்மாவின் அருள் பெற்ற ஸ்ரீ குருராஜரும் அருள் அறிவார். பதி பன்னிரண்டு ஆண்டுகள் சேவை செய்த ஏழையை மேலும் பன்னிரண்டு ஆண்டுகள் சேவை செய்ய வைத்து அவரது அடுத்த ஜென்மாவில் அவரது முன்ஜென்ம விருப்பப்படியே ராஜாவாக்கி அதை உணர வைத்ததையும் நாம் கண்டோம் அல்லவா? அதே போல் அப்பனாச்சாரியார் பெனகப்பாவாக பிறந்தது போல் பிறந்தபோது வார வாரம் தரிசனம் தந்த அவரின் முன்ஜென்ம ஏக்கத்தை போக்கியதையும் கண்டு களித்தோம். நமக்கு இஷ்டமானவற்றை நாம் ராயரிடம் வேண்டுவோம். அதன் தன்மை இருந்து உடனேயோ காலம் கனிந்து வரும் காத் காண வரும் வரை காத்திருக்க வைத்தோ நிச்சயம் அனுகிரகம் புரிவார். இதில் இம்மையளவும் சந்தேகம் கொள்ள வேண்டாம். திரு அம்மன் சத்தியநாதன் அவர்களின் வாழ்வில் நடந்த மகிமை ஒன்றையும் நாம் இங்கு காண்போம். அவர் கூறியதாவது: நான் மீண்டும் மந் மந்திராலயம் செல்கையில் என் தம்பியையும் என் தாயாரையும் அழைத்துச் செல்ல திட்டமிட்டேன். என்னுடன் என் நண்பர் திரு ராம ராகவேந்திரன் அவர்களும் வருவதாக கூறினார். அப்போது நான் ஒரு தனியார் நிறுவனத்தில் சொற்ப வருமானத்தில் பணிபுரிந்து வந்ததால், என் நண்பரும் பல்லவனில் பணிபுரிந்ததால் விடுப்பு அதிகம் எடுக்காமல் வழக்கமான வார விடுமுறையோடு மேலும் ஓரிரு நாட்கள் அரசாங்க விடுமுறையாக வந்த நேரம் பார்த்து டிக்கெட் ரிசர்வ் செய்துவிட்டோம். அதன்படியே நால்வரும் குறிப்பிட்ட அந்த நாள் இரவு பம்பாய் மெயிலில் பயணித்து மறுநாள் மதியம் மந்திராலயம் சென்று அன்று மாலையே சங்கல்ப சேவைக்கான டிக்கெட், தேங்காய் போன்றவற்றையெல்லாம் பெற்றுக்கொண்டோம். மூன்று நாட்கள் சேவை செய்ய வேண்டியது. நான்காம் நாள் காலை ஹஸ்தோதகம் கொடுத்துவிட்டு காலை தரிசனம் செய்து கொண்டு மதியம் பன்னிரண்டு மணிக்கு மந்திராலயம் ரோட்டிலிருந்து திருப்பதி செல்லும் ரயிலை பிடிக்க வேண்டும் என்பது எங்கள் திட்டம். திட்டம் என்பது கூட சரியில்லை, என் தாயாரின் ஆசை அது. நானும் சரியென்று ஒப்புக்கொண்டிருந்தேன். மறுநாள் காலை சுருக்காக எழுந்து துங்கையிலே நீராடி மடியுடுத்தி மூன்று நாள் சேவைக்கான சங்கல்பம் செய்து கொண்டு அனுஷ்டித்தோம். முதல் நாள் சேவை முடிந்தது. அடுத்த நாள் சேவை செய்யும் போதுதான் எங்களுக்கு சற்று மனக்லேசம் ஏற்பட்டது. ஆம், அதற்கடுத்த நாள், அதாவது சேவையின் மூன்றாம் நாள் ஏகாதசி. அன்று ராயருக்கு அபிஷேகம் இல்லை, அர்ச்சனை இல்லை, அலங்காரம் இல்லை, நைவேத்தியமும் இல்லை. அரசாங்க விடுமுறையை அனுசரித்து பயணம் மேற்கொண்டோமே தவிர நாள் கிழமையெல்லாம் பார்க்காதது எவ்வளவு பெரிய தவறென்று அப்போதுதான் பட்டது. மந்திராலயம் செல்ல வேண்டும், குருராஜரை தரிசிக்க வேண்டும் என்ற ஒரே வெறி, அவ்வளவுதான். என் தாயாருக்கு கூடவே திருமலைக்கும் சென்று வர வேண்டும் என்று ஆவல். இதை வைத்துத்தான் கணக்கிட்டோம். வேறேதும் நினைவில் வராததால் வந்த வினை இது. இரண்டாவது நாள் சேவையும் முடிந்தது. மூன்றாம் நாள் ஏகாதசியாதலால் ராயரைப் போலவே நாமும் உபவாசம் இருப்போம், சேவையை தொடர்வோம் என்று வழக்கம் போல் பிரதட்சிணம் செய்தோம். ஏகாதசியில் சேவை செய்தால் அது ஸ்லாக்கியமா இல்லையா என்பதெல்லாம் எனக்கு அப்போது தெரிந்திருக்கவில்லை. ராயரை சேவிக்க நாளென்ன கிழமை என்ன என்று நானே எனக்கு நானே சமாதானம் செய்து கொண்டேன். ஏகாதசி என்று இரவு காட்டேஜில் நாங்கள் ஆலோசனை நடத்தினோம். எங்கள் திட்டப்படி அடுத்த நாள் காலை சீக்கிரமே புறப்பட்டு மந்திராலயம் ரோடு ஸ்டேஷன் செல்ல வேண்டும் என்பது. ஆனால் என் தாயார் ஒவ்வொரு உபாயம் கூறினார்கள். அப்பா, வந்ததுதான் வந்துவிட்டோம், நாளை புறப்படுவதும் புறப்பட புறப்படத்தான் போகிறோம். நான் சொல்லும்படி செய்தால் நல்லது. நானும் பிருந்தாவனத்தில் விசாரித்து விட்டேன். சொல்லுங்கள் அம்மா. நான் நேற்று மதியம் கடைசியாக ஸ்ரீ ராயரின் பிரசாதம் உண்டோம். இன்று முழுவதும் சுத்த உபவாசம். நாளை ராயரின் பிரசாதம் உண்ணாமல் செல்வது அவ்வளவு நல்லதல்ல. தாமதமாகுமே அம்மா. நாளை துவாதசி ஆகையால் ஆகையால் மற்ற நாட்களைப் போல் அல்லாது காலை எட்டு முப்பது அல்லது ஒன்பது மணிக்கெல்லாம் போஜனமாகிவிடும் என்று சொன்னார்கள். அப்படியானால் எந்த பிரச்சனையும் இல்லை என்றவாறு உறங்கினோம். மறுநாள் காலை சீக்கிரமே குளித்து சேவைக்கான பலனான தேங்காயை பெற்றுக்கொண்டு ஹஸ்தோதகம் டிக்கெட்டை கொடுத்துவிட்டு பிரதட்சண நமஸ்காரங்களை முடித்துக்கொண்டு ஸ்ரீ ராயரின் பிரசாதத்திற்காக காத்திருந்தோம். ஸ்ரீ ராயரின் தரிசனத்தில் லயித்திருந்தோம். நேரம் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து கொண்டே இருந்தது. மகாமங்களார்த்தி ஆவதாக காணோம். காலை ஒன்பது மணிக்கே போஜனம் முடிந்துவிடும் என்றிருந்தது மாறி பத்து மணியாகியும் போஜன சாலைக்கு நாங்கள் செல்லவில்லை. அம்மா, இப்போது புறப்பட்டால் கூட திருப்பதி ரயிலை பிடித்து விடலாம். என்ன சொல்கிறீர்கள்? இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்து கொள்ளப்பா. தீர்த்த பிரசாதம் இல்லாமல் செல்வது மனதிற்கு வேதனையாயிருக்கிறது. அதற்கில்லை அம்மா, திருப்பதி ரயிலை விட்டுவிட்டால் மாலை பம்பாய் மெயிலில் புறப்பட்டு நேராக சென்னைக்கு செல்ல வேண்டியதுதான். குருராஜர் எப்படி நினைக்கிறாரோ அப்படியே ஆகட்டும். இப்போதுள்ளதைப் போல் அப்போது திருப்பதிக்கு மந்திராலயத்திலிருந்து பஸ் வசதியும் இல்லை, இவ்வளவு ரயில் வசதியும் இல்லை. தற்போது கம்ப்யூட்டர் மயமானதால் எவ்வளவு வசதிகள். அடுத்த அரை மணியில் போஜனத்திற்கு சென்றோம். வெளியில் வரும்போது பதினொன்று பதினைந்து ஆகிவிட்டது. அவசர அவசரமாக காட்டேஜிற்கு வந்து உடைமைகளை எடுத்துக்கொண்டு பஸ் பிடித்து மந்திராலயம் ரோட் ஸ்டேஷன் வருகையில் மதியம் இரண்டு மணிக்கு மேல் ஆகிவிட்டது. வேறு வழியின்றி நான்கு டிக்கெட் சென்னைக்கு எடுத்தேன். ஆனால் திருமலை தரிசனம் விடுபட்டு போகிறதே என்று என் தாயாருக்கு வருத்தமான வருத்தம். எல்லாம் நல்லபடியாய் முடிந்தது. நம் குலதெய்வமான வெங்கடாஜலபதி தரிசனம் தான் நமக்கு கொடுத்து வைக்கவில்லை. என்னம்மா செய்வது? நம் திட்டப்படி முதலிலேயே சென்றிருந்தால் இரவே திருமலைக்கு சென்றிருக்கலாம். அதிகாலை அங்கப்பிரதட்சணம் செய்து கொண்டோ அல்லது தரிசித்து கொண்டோ மதியத்திற்குள் சென்னைக்கு வந்து மதிய வேளை அலுவலுக்கே சென்று விட்டிருப்போம். மாலை நாலரை மணிக்கு மேல் சென்னை செல்லும் மெயிலும் வந்தது. நால்வரும் ஏறி அமர்ந்தோம். வழிநெடுக ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் மகிமைகளை பேசி வந்தாலும் கடைசியில் திருப்பதி செல்ல முடியவில்லை என்பதோடு தான் அந்த வார்த்தை முடியும். நேற்று மட்டும் ஏகாதசியாக இல்லாதிருந்தால் நம் திட்டப்படியே திருப்பதி சென்றிருக்கலாம். அவ்வளவே இன்றைய போஜனத்தையாவது ராயர் சீக்கிரமே அளித்திருந்தால் கூட சென்றிருக்கலாம். சரி சரி, இந்த வண்டி ரேணிகுண்டா வழியாக செல்லும் போது விழித்திருந்து திருமலையை ரயிலிருந்தே கை தொழுவோம். இப்படியாக ஆளாளுக்கு பேசிக்கொண்டிருந்தோம். யாருக்கும் உறக்கம் வரவில்லை. நான் பயணித்தது முன்பதிவு செய்யப்படாத கோச்சு. அதனால் அந்த இரவு வேளையிலும் ஒவ்வொரு ஸ்டேஷனிலும் கூட்டம் ஏறுவதும் இறங்குவதுமாய் இருந்தது. அம்மா, இன்னும் நான்கைந்து ஸ்டேஷன் கழித்து ரேணிகுண்டா வந்துவிடும். அப்படியா, நல்லது. என் தாயாரின் குரலில் வருத்தமும் கூடியிருந்தது. அப்போது அந்த ஸ்டேஷனிலிருந்து வண்டி புறப்படுகையில் நல்ல ஆஜானுபாகவான ஒருவர் எங்கள் எதிரில் வந்து அமர்ந்தார். நாங்கள் பேசுவதையே கூர்ந்து கவனித்து வந்தார். சிறிது நேரம் கழித்து எனக்கு எதிரில் அமர்ந்திருந்த அவர் என்னிடம் பேச்சு கொடுத்தார். என் தாயாருக்கு எப்போதுமே மிக இளகிய மனது. சாதாரணமாக நாங்கள் சென்னையிலிருந்து ஊருக்கு கடிதம் எழுதினால் கூட கடிதத்தை பிரிக்காமலேயே எங்களை நினைத்து கண்ணீர் விடுவார். நாங்கள் வளர்ந்து திருமணமாகி குழந்தைகள் பெற்ற பின்பும் கூட இன்னமும் நாங்கள் ஊருக்கு சென்றாலோ அல்லது அவர்கள் அவர் எங்களை காண வந்தாலோ சிறு குழந்தையைப் போல கலங்குவார். அன்றும் அப்படி கலங்கியதைக் கண்டு எதிரில் இருந்தவர் என்னிடம் விசாரித்தார். ஏன், ஏதாவது நினைத்தது நடக்கவில்லையா என்றார். ஆம் என்று சொல்லி முழு விவரமும் கூறினேன். நீங்கள் நேற்று மதியமே புறப்பட்டிருந்தாலும் கூட இனி விடிந்து தரிசனம் செய்து மதியம்தானே சென்றிருக்க முடியும். ஆமாம். உங்கள் தாயாருக்காக மேலும் ஒரு அரை நாள் ஒதுக்கக்கூடாதா? முடியும். ஆனால் சென்னைக்கு டிக்கெட் வாங்கிவிட்டோம். பரவாயில்லை, ஸ்டேஷன் வந்ததும் நீங்கள் மட்டும் என்னுடன் இறங்கி வர முடியுமா? வருகிறேன் வருகிறேன். நீங்கள் என்னவாக இருக்கிறீர்கள் சார்? நான் டா நான் ஒரு டாக்டர். எங்கிருக்கிறீர்கள்? எனக்கு மலை மீது தான் தொழில். என் பெயர் பாலாஜி. சுவாமி பாலாஜி இருக்கும் சுவாமி பாலாஜி இருக்கும் திருமலையிலா உங்களுக்கு பணி? ஆமாம், அங்கேதான். நாங்கள் இருவரும் ஆங்கிலத்தில் உரையாடி கொண்டிருந்தோம். நேரம் போனதே தெரியவில்லை. அதர் அதற்குள் வண்டி ஒரு குலுங்கலோடு நின்றது. பார்த்தால் ரேணிகுண்டா. அம்மாவிடமும் தம்பியிடமும் நண்பரிடமும் இதோ ஒரு நிமிடத்தில் வந்துவிடுகிறேன் என்றவாறு அவருடன் கீழே இறங்கி அவர் பின்னே விடுவிடுவென நடந்தேன். அவர் நேரே ஸ்டேஷன் மாஸ்டர் அறைக்குள் நுழைந்தார். இவரை கண்டதும் ஸ்டேஷன் மாஸ்டர் புன்னகைத்தார். என்னை அவரிடம் அறிமுகப்படுத்தினார். என்னிடமிருந்த டிக்கெட்டை வாங்கி அதில் என்டார்ஸ்மெண்ட் வாங்கி தந்தார். நானே அப்போதுதான் இரண்டாவது முறையாக மந்திராலயம் சென்று திரும்பிக் கொண்டிருக்கிறேன். அதுவுமின்றி மிக நீண்ட தூர பயணமே எனக்கு மந்திராலய பயணம்தான். ரயில்வேயின் நடைமுறைகள், நீண்ட தூர பயணத்தின் வசதிகள் போன்ற ஏதும் எனக்கு அப்போது தெரிந்திருக்கவில்லை. அப்படிப்பட்ட நிலையில் ஸ்டேஷன் மாஸ்டரிடம் அவர் கூறியதெல்லாம் வியப்பாக இருந்தது. பின்னர் அவசரமாக எங்கள் கோச்சிற்கு சென்றோம். வண்டியிலிருந்து என் தாயாரையும் தம்பியையும் நண்பரையும் இறங்கச் சொல்லி ஜன்னல் வழியாகவே தெரிவித்தோம். என் தாயாருக்கு ஒன்றுமே புரியவில்லை. அம்மா, திருப்பதி செல்கிறோம், இறங்குங்கள் என்றதும் ஆவலாய் இறங்கினார்கள். அங்கிருந்து படியேறி மறுபக்கம் இறங்கினோம். வெளியே நின்றிருந்த குதிரை வண்டிக்காரர்களும் ஸ்டேஷன் மாஸ்டரைப் போலவே இவரை கண்டு கையசைத்தார்கள். சிலர் வணக்கம் தெரிவித்தார்கள். பஸ்ஸுக்கு இன்னும் நேரம் இருக்கிறது என்று சொல்லி வாருங்கள், இதிலே அமருங்கள் என்று ஒரு டாக்ஸியை காட்ட நாங்கள் அமர்ந்தோம். கார் விரைந்தது. கீழ்த்திருப்பதி சென்றதும் அதற்கான கட்டணத்தை எங்களை முந்திக் கொண்டு அவரே கொடுத்தார். என்ன சார் இது, நீங்கள் இவ்வளவு தூரம் அழைத்து வந்ததே பெரிது, இதில் கட்டணமும் தருகிறீர்களே, பேசாமல் வாருங்கள், எல்லாம் தரலாம் என்று எங்களை அழைத்துச் சென்று திருமலை பஸ்ஸுக்கு டிக்கெட் எடுக்கும் கவுண்டரின் முன் அமரச் செய்தார். இன்னும் சற்று நேரத்தில் டிக்கெட் தருவார்கள், முதல் பஸ்லேயே நீங்கள் சென்று விடலாம் என்றார். அப்படியானால் நீங்கள் திருமலைக்கு வரவில்லையா? இல்லை, மீண்டும் ரேணிகுண்டா செல்கிறேன். ஏன் சார் அப்படியானால்? ஆமாம், உங்களுக்காகத்தான் இங்கே வந்தேன், உங்கள் தாயாருக்கு தாயாருக்காகத்தான் வந்தேன். எங்களுக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. நீங்கள் திருமலையில் பணிபுரிவதாக சொன்னீர்களே. அங்கேயே எனக்கு வேலை இல்லை, அது நான் வசிக்கும் இடம். நான் டாக்டர் ஆயிற்றே, பல இடங்களுக்கும் செல்ல வேண்டியிருக்கும். நீங்களும் திருமலை வருவதாகத்தான் நாங்கள் நினைத்திருந்தோம். சரி, நல்லபடியாய் தரிசனம் முடிந்து சென்னைக்கு திரும்புங்கள் என்றவாறு அவர் நடக்கலானார். நானும் நண்பர் ராமராகவேந்திரனும் வாசல் வரை சென்று வழியனுப்பலாம் என்று அவருடன் சென்றோம். வாசலிலேயே வாசலிலேயே டீ அருந்தினோம். பின்னர் எங்களிடம் விடை பெற்றுக்கொண்டு விடுவிடுவென நடந்தார். ஒரு கட்டத்தில் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே சடாரென மறைந்தார். என் தாயாரிடம் இதை சொன்னதும் ஆனந்த கண்ணீர் வடித்தார்கள். டிக்கெட் பெற்று திருமலை சென்று தரிசனம் செய்து கொண்டு இறங்குகையில் கூட்டம் இருந்ததால் நடந்தே வந்து அன்று மாலையே ரேணிகுண்டாவில் அதே டிக்கெட்டில் வேறு ரயில் பிடித்து சௌக்கியமாக வீடு வந்து சேர்ந்தோம். பாருங்கள் அம்மா, ஸ்ரீ குருராஜர் உங்கள் குறையை தீர்க்க பாலாஜியையும் தரிசிக்க பாலாஜி என்கின்ற டாக்டர் ஒருவரையே அனுப்பிவித்து எவ்வளவு காருண்யமம்மா என்று சொல்லி சொல்லி ஆனந்தப்பட்டோம். அதிலே இன்னொரு வியப்பும் நண்பர் ராமராகவேந்திரனுக்கு ஏற்பட்டது. அது அவர் முதலிலிருந்து திருப்பதி வேண்டாம் வேண்டாம் என்று இரண்டாம் பட்சமாக சொல்லிக் கொண்டிருந்தார். அவருக்கு சென்னைக்கு திரும்ப வேண்டிய அப்படி ஒரு அவசர அலுவல். ஆனால் ரேணிகுண்டாவில் இறங்கலாம் என்று சொன்னதும் அவரும் இயந்திர கதியில் இறங்கினார். அவருள் அந்த டாக்டர் ஏதோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருந்தார். டாக்டர் பாலாஜி எங்களை பஸ் நிலையத்தில் விட்டு சென்றதும் எங்கள் கண்ணெதிரிலேயே டாக்டர் மறைந்ததும் நண்பரின் நெஞ்சில் அதிக பிரமிப்பை ஏற்படுத்தியிருந்தது. திருமலை மலை திருமலை மலைக்கு வந்தாரோ இல்லையோ, சுவாமி தரிசனத்தை விட அந்த டாக்டரின் கிளினிக் எங்கிருக்கிறது என்பதை விசாரிக்க ஆரம்பித்து விட்டார். அந்த டாக்டர் பாலாஜி சொன்ன பெயரில் திருமலையில் அப்படி ஒரு கிளினிக்கே இல்லை என்பதை அறிந்து எங்களுக்கு உள்ளம் ஜிவ்வென்றாகியது. அப்பா குருராஜா, நீ செய்யும் அற்புதங்களுக்கு ஒரு எல்லையே இல்லை என்று அன்பர் ராமராகவேந்திரன் கூறியதோடு, குருராஜா என்று ஒரு முறை நின்று கூப்பிட நெஞ்சினில் அமைதி வரும், அருளூட்டும் அவனின் திருமுகம் பார்த்தால் ஆனந்த வெள்ளம் கலை புரளும் என்று தொடங்கும் ஒரு பாடலையும் ஏற்றினார். இப்படி ஆதாரபூர்வமாக அவரை வணங்கும் போது அவர் ஏதேனும் ஒரு ரூபத்தில் வந்து அவசியம் உதவி செய்வார். என் வாழ்க்கையில் இது போன்ற நிகழ்வுகள் பல பல. ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளை திடமோடு நம்புங்கள், ஸ்திரமாக நம்புங்கள், பக்தியோடு வந்தியுங்கள். நமக்கு எல்லா காலங்களிலும் இம்மைக்கும் மறுமைக்கும் நன்மையே அருள்வார், நலமே அருள்வார், வளமே அருள்வார். காமதேனுவாய் கற்பக விருட்சமாய் அருள்மாறி பொழிந்து நம்மை எப்போதும் வர்ஷிப்பார். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. ஸ்ரீராகவேந்திராய நமக. ஸ்ரீராகவேந்திராய நமக. ஸ்ரீராகவேந்திராய நமக. நன்றி.